கொடுத்து கொடுத்து சிவந்த கரம் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர். அவருக்கு பிறகு எத்தனையோ நடிகர்கள் எவ்வளவோ உதவிகள் செய்தும் கொடுத்து சிவந்த கரம் என்ற பட்டமும் எம்ஜிஆருக்கு நிகரான பெயரும் எவராலும் வாங்க முடியவில்லை. ஆனால் இந்த இரண்டுமே ஒருவரை தானாக தேடி வந்தது. அவர் வேறு யாரும் இல்லை, புரட்சி கலைஞர் vijayakanth அவர்கள்தான். மதுரை திருமங்கலத்தை சேர்ந்த vijayakanth இன் இயற்பெயர் விஜயராஜ் அழகர்சாமி. படிப்பின் மீது ஆர்வம் இல்லாததால் தந்தையின் அரிசி மில்லை கவனித்து வந்திருக்கிறார் vijayakanth. சினிமா மீது கொண்ட ஆர்வத்தினால் சென்னை வந்து வாய்ப்பு தேடி அலைந்தபோது vijayakanth ஏ எம் காஜா இயக்கத்தில் இனிக்கும் இளமை என்ற திரைப்படத்தில் ஒரு கதாபாத்திரத்தில் நடிப்பதற்கான வாய்ப்பு கிடைக்கிறது. இயக்குனர் ஏ எம் காஜா தான் விஜயராஜ் அழகர்சாமி என்ற பெயரை மாற்றி vijayakanth என பெயரை சூட்டி தமிழ் திரையுலகில் அறிமுகம் செய்கிறார். அதன் பிறகு vijayakanth நடித்த சில படங்கள் தொடர்ந்து தோல்வியை தழுவியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு வெளியான தூரத்து இடிமுழக்கம் மற்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றாம் ஆண்டு வெளியான சட்டம் ஒரு இருட்டறை போன்ற திரைப்படங்கள் மிக பெரிய வெற்றியடைந்து vijayakanth ஐ முன்னணி நடிகராக மாற்றியது. தன்னுடைய ஆரம்பகால படங்களிலேயே தொழிலாளர்களின் அவலநிலை, சம உரிமை, ஆதிக்கத்திற்கு எதிரான குரல் என மக்களின் பிரச்சனைகளை மிகவும் யதார்த்தமாக நடித்து வெளிக்கொண்டு வந்தவர்தான் vijayakanth. வைதேகி காத்திருந்தாள் திரைப்படத்தின் மூலமாக தமிழக ரசிகர்கள் அனைவரது மனதிலும் தனக்கென தனி சிம்மாசனம் போட்டு அமர்ந்தவர்தான் vijayakanth. அதன் பிறகு அவரது திரை வாழ்க்கையில் பல ஏற்ற இறக்கங்கள் இருந்தாலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு வரை இவர் நடித்த திரைப்படங்களின் எண்ணிக்கை தொண்ணூறு. அந்த பத்து ஆண்டுகளில் வெளிவந்த தொண்ணூறு திரைப்படங்களில் பல திரைப்படங்கள் வெற்றி திரைப்படங்கள் என்பது குறிப்பிட வேண்டிய அம்சம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு பிலிம் இன்ஸ்டிடியூட் மாணவர்களால் எடுக்கப்பட்ட ஊமை விழிகள் திரைப்படம் மிகப்பெரிய வெற்றியடைந்து திரையுலகையே திரும்பி பார்க்க வைத்தது. அதன் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு பிலிம் இன்ஸ்டிடியூட் மாணவரான ஆர் கே செல்வமணி இயக்கத்தில் வெளியான புலன் விசாரணை திரைப்படம் பெற்றுத்தந்த வெற்றி இந்த கூட்டணியை மீண்டும் ஒரு முறை கேப்டன் பிரபாகரன் என்ற பிரம்மாண்ட வெற்றி திரைப்படத்தில் இணைந்து பட்டி தொட்டி எங்கும் ஹிட் அடிக்க வைத்தது. இவருடைய நூறாவது திரைப்படமான கேப்டன் பிரபாகரன் வெற்றி பெற்ற அளவிற்கு எந்த ஒரு நடிகருக்கும் தனது நூறாவது படம் ஹிட் அடித்தது இல்லை என்பது இந்தியா முழுவதும் பேசுபொருளானது. இந்த திரைப்படத்திற்கு பிறகு captain vijayakanth என ரசிகர்களால் அன்போடு அழைக்கப்பட்டவர் சின்ன கவுண்டர் திரைப்படத்தின் மூலமாக தமிழக மக்கள் மனதில் ஆழமாக பதிந்தார். தற்போது உள்ள டூ கே கிட்ஸ் ரசிகர்களுக்கு தெரியாத ஒரு விஷயம் என்னவென்றால், நடிகர் விஜயின் முதல் வெற்றி திரைப்படமான செந்தூரப்பாண்டி திரைப்படத்தில் நடித்து அந்த படத்தின் வெற்றிக்கு காரணமாக அமைந்ததே vijayakanth அவர்கள்தான். vijayakanth இன் வெற்றியிலும் தோல்வியிலும் எப்போதும் பங்கெடுத்தது அவரது நண்பர் இப்ராஹிம் ராவுத்தர். வெற்றி பெறும்போது தான் என்ற அகந்தை இல்லாமல், தோல்வி அடையும் போது தள்ளி நிற்காமல் என்றுமே நடுநிலையோடு நேர்மையாக இருந்தவர் captain vijayakanth. இவரது திரை வாழ்க்கையில் எந்த ஒரு தயாரிப்பாளரும் இவரால் நஷ்டமடைந்ததாக புகார் அளித்ததே இல்லை. காவல்துறை அதிகாரியாக இவர் நடித்த திரைப்படங்கள் அனைத்துமே வெற்றி பெற்றன.
இவர் சுவற்றில் ஒரு காலை வைத்து மற்றொரு காலால் வில்லன்களை அடித்து துவம்சம் செய்யும் காட்சிகளும் சரி, அநியாயத்தை கண்டு கண்கள் சிவக்கும் காட்சியாக இருந்தாலும் சரி, அதனை பார்க்கும் ரசிகர்களை நாடி நரம்பெல்லாம் துடிக்க வைக்கும். கிட்டத்தட்ட இருபது திரைப்படங்களுக்கு மேல் இவர் போலீஸ் வேடத்தில் நடித்துள்ளார். பிரபலமான இயக்குநர்கள் பெரிய நடிகர்களை தேடி ஓடும்போது இளம் இயக்குநர்களை வைத்து பிரம்மாண்ட வெற்றிகளை வாரி குவித்தவர் தான் vijayakanth. உதாரணமாக கூற வேண்டுமெனில் ஏ ஆர் முருகதாஸ் என்ற இளம் இயக்குனரை நம்பி ரமணா என்ற திரைப்படத்தில் தனது இரண்டாவது இன்னிங்ஸை ஒப்படைத்த அவருக்கு மிகப்பெரிய திருப்புமுனையாக அந்த படம் அமைந்தது. நடிகர் சங்கத்தில் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்ட vijayakanth நஷ்டத்தில் மூழ்கி கிடந்த நடிகர் சங்கத்தை மீட்டெடுத்து தலைவன் என்றால் இப்படிதான் இருக்க வேண்டும் என்று அனைத்து நடிகர்களின் உதடுகளாலும் உச்சரிக்க செய்தார்.